Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த chutney நீங்கள் செய்து பாருங்கள். இட்லி தோசைக்கு இனி எப்பவும் இந்த chutney தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்களும் இதே அளவோட chutney செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த chutney recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 5 வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டுங்க. வதக்கி எடுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு pottukadalai சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலைனுடைய அளவு வந்து 25 கிராமுங்க. நல்லா ஒரு 30 செகண்டுக்கு சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப 1/2 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு, ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பவுலுக்கு சேர்த்துருக்கேன். இதில் தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். chutney கெட்டியாக சாப்பிட்றதோட தண்ணியாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ இதில் தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கு இந்த சட்னிக்கும் அவ்வளோ ருசிங்க. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.